Welcome to our SM craft and gardening. இது ஏற்கனவே வந்து இது அடி போடுறது ஒரு பார்ட் போட்டாச்சு, மூளை திருப்புறது ஒரு பார்ட் போட்டாச்சு, அடுத்தது வந்து மேலே பகுதி பின்னுறது ஒரு பார்ட்டு, மூணு பார்ட்டாக போட்டுட்டோம். இப்போ இதில் நாலாவது பார்ட்டாக என்னென்னா முறுக்கு கைப்பிடி போட போகிறோம். இந்த கூடைக்கு இது நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, அப்படியே முறுக்கி முறுக்கிட்டு பாருங்க எப்படி இருக்கும். ஒரு அப்படியே இந்த மொட்டு மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்க, உள்ளுக்குள்ளே உள்ளே வந்து நல்லா செயின் கொத்த மாதிரி அழகாக இருக்குங்க. மேலே வந்து இப்படி ஷார்ப்பாக இருக்கும். இந்த சென்டரில் செயின் கோத்த மாதிரி இருக்கும். இதுதான் முறுக்கு கைப்பிடின்றது. இது வந்து இந்த கூடைக்கு, சிவன்கண் கூடைக்கு இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இது போட்டாச்சு. அதே மாதிரி பாருங்கள், இந்த ஒயருமே அப்படியே ஃபுல்லாக ஒரு நீட்டு ஒயராக எடுத்து ஃபுல்லாக சொருகி இது வரைக்குமே போட்டாச்சு. உங்களுக்கு வந்து இந்த இது கூட வந்து ஒயர் அருந்து விழுமே ஒழிஞ்சு பிரிஞ்சு வராது. அந்த மாதிரி எடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக சொருகியாச்சு. இப்போ இது வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். Let's welcome to SM craft and gardening.
இப்போ நம்ம நார்மலாக வந்து கூடையோட அளவு பொறுத்து தாங்க நம்ம கைப்பிடி போடணும். சில பேருக்கு லாங்காக பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கட்டையாக பிடிக்கும். அதனால் இதுக்கு வந்து பர்டிகுலர் அளவு அப்படின்றது நம்ம எடுத்துக்காமல் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், இந்த நம்ம எவ்வளோ கைப்பிடி இதில் நான் ஒன்று போட்டிருக்கேன், அந்த அளவுக்கு இப்படி ரெண்டாக மடிச்சுக்கணுங்க. இப்படி இந்த கைப்பிடி எங்கே சில பேருக்கு இங்கே சென்டரில் போட்டால் பிடிக்கும், சில பேருக்கு ஓரத்தில் போட்டால் பிடிக்கும். அதனால் இதுக்கு வந்து தனிப்பட்ட அளவுன்னு இல்லாமல் நம்ம வந்து இப்படி வச்சு இந்த இருக்கு பாருங்கள், இதை இப்படி கொண்டு போயிட்டு கொஞ்சம் உள்ளே சொருகிறதுக்கு ஒயர் விட்டால் போதுங்க. இப்படி ரெண்டாக வச்சு சொருகிறதுக்கு கொஞ்சம் ஒயர் விட்டால் போதும். நம்ம வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை வேணால் இப்போது நம்ம அளந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் ஒரு எவ்வளோ வேணுன்றது ஃபஸ்ட்டு போடுறவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம். 1 2 3 4 5 6க்கு கொஞ்சம் கம்மி தாங்க. நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் எடுத்தேன். ஒரு 6க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதில் வந்து நான் 4 ஒயர் போட்டிருக்கேன். 4 ஒயர் இதுக்குள்ளே நார்மலாக வந்து மெலிசா வேணும்னா 3 கொடுத்துருக்கலாம். இதில் வந்து நான் உள் ஒயர் வந்து 4 கொடுத்துருக்கேன். அதே கலர்லேயே கொடுத்துருக்கேன். அதனால் நம்ம வந்து 4 ஒயர் வெட்டிக்கலாம். ஏற்கனவே ஒன்று வெட்டிட்டோம். இப்போ 2 சுற்று சுற்றியாச்சு. இன்னொன்று சுற்றினா மொத்தம் 4 ஒயர் வந்துடும். இப்போ பாருங்கள், 4 ஒயர் இருக்குது. இப்போ இதில் இந்த கூடையில் இந்த இடத்துல பாருங்கள், இப்படி பார்த்தா தெரியும். 1 2 3 4, இந்த 4 அது அஞ்சாவது ஒயர் இருக்குது பார்த்திங்களா, இந்த சைடு கேப்பில். அதாவது இது மேலே ஒரு மஞ்சள் இருக்கும், இந்த மஞ்சள் இருக்கும். இப்போ நம்ம எடுத்தது வந்து இந்த மஞ்சள் இருக்கு பாருங்கள், இந்த கீழே உள்ள மஞ்சள் அதுலேருந்து எடுத்திருக்கோம். இந்த சைடு 3 விட்டாச்சு. அதுபோல் இந்த சைடு ஒரு 3 எல்லோ விட்டாச்சு. இந்த ஒரு பாருங்கள், இன்னும் எக்ஸாக்டாக நம்ம பார்க்கணுன்னா இந்த வயலட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயலட் கலர் 1 2 3 4, அதாவது இதுவும் 4 தான், இதுவும் 4 தான். ஆனால் இந்த வயலட் கலரில் நேராக நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் தான் இந்த பக்கமும் 1 2 3 4 இந்த வயலட் கலருக்குள்ளே கொடுத்துருக்கோம். அது எத்தனைன்னா அதே வயலட் கலர் எடுத்துக்குவோம். 1 2 3 4வது ஒயரில் கொடுத்துருக்கோம். அது போல் இப்போ எங்கே இப்போ நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த வயலட் கலர் ஒயர் பார்த்திங்களா, அதில் 1 2 3 இந்த 4வது ஒயரில் அதே மாதிரி 1 2 3 இந்த 4வது ஒயர் பார்த்திங்களா, இதுக்கு ரெண்டுத்துக்கும் சென்டரில் நம்ம கொடுத்துக்கணும். இந்த 4 ஒயரையும் கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த சென்ட்ரு வந்து அந்த இதுக்குள்ளே போயிடணுங்க. இந்த இருக்கு பாருங்கள், இந்த வயலட் கலரு சென்ட்ரு வந்து உள்ளே இருக்கணும். அது ரெண்டு சைடில் உள்ள எல்லோ கலர் இருக்கு பாருங்கள், அதில் ஒரு ஒயர் கொடுத்து வாங்கிக்குவோம். மீதி உள்ள வெளிப்பக்கமாக உள்ளே கொடுத்து திரும்பி மறுபடியும் வெளிப்பக்கமாகவே இழுத்துடணும். இப்போ நம்ம ஏற்கனவே போட்ட ஒயர்லேயே இதையும் இழுத்துக்கலாம்.
இப்போ எல்லா ஒயரையும் சேர்த்து 4 ஒயரையும் ஒத்தாப்பில் இப்படி இப்படி அளந்துட்டு பிடிச்சி சைஸ் பண்ணி இழுத்தோம்னா இப்படி பிடிச்சிக்கலாம். ரெண்டு முனையும் பிடிச்சிட்டு இப்படி கூட இழுத்தோம்னா கரெக்டாக ஆகிடும் பாருங்கள். இப்போது ரோல் ஒயர் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அளவு தேவையில்லை, அப்படியே அந்த ரோலே நம்ம கையில் வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ரோல் ஒயரை ரைட் சைடில் விட்டு அதே ஒயரில் எங்கே கொடுத்துருக்கோமோ அதே ஒயர்லேயே இந்த சைடு கொஞ்சமாக கொடுத்து வாங்கிக்கலாம். ஒரு கால் அடிக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுத்து வாங்கிக்கலாம். அது வந்து சும்மா அந்த ஒரு நம்ம பிடிமானத்துக்கு தான். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சிக்கோங்க. இந்த சைடு 4 ஒயர் இருக்கும், இந்த சைடு 4 ஒயர் இருக்கும். இப்போ இந்த ரோல் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோல் ஒயர் இருக்குல்ல, இது வந்து இப்படி இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இழுத்துக்குவோம். இழுத்துட்டு நம்ம வந்து இப்படி ஒரு இப்படி சுற்றுவோம்ல, நம்ம பூவுக்கு சுற்றுவோம் பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இப்படி சுற்றுறதுக்கு பதிலாக திருப்பி என்ன பண்ணுறோம், இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். இப்படி எப்போதும் நார்மலாக நம்ம சுற்றினோம்னா ஒரு பக்கம் மோல்டானது இருக்கும், ஒரு பக்கம் வந்து உள் ஒயர் தெரியும், ஒரு பக்கம் வெளி ஒயர் தெரியும். இப்போ அந்த சுற்றிட்டு அப்படியே இப்படி திருப்பினோன்னு வச்சுங்களேன், ரெண்டுமே மோல்டான ஒயராக நமக்கு இருக்கும். இப்போது இந்த நம்ம கொஞ்சமாக பிட்டு ஒயர் இருக்கும் பாருங்க, அதையும் மீதி உள்ள இந்த 4 ஒயர் சேர்த்து மொத்தம் 5 ஒயரையும் இந்த பக்கமாக இழுத்துக்கலாங்க. இழுத்துட்டு இந்த ஒயரை டைட் பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி இந்த பக்கம் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அதே மாதிரி, அதாவது இந்த ஒயர் வந்து உள்ளே இருக்கணும், இது வந்து மேலே இருக்கணும். இப்போ இது இப்போ இப்படி சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே இப்படி திருப்பிக்கிறீங்க. ரெண்டு பக்கமும் மோல்டு தெரியுதுங்களா? இப்போது இந்த வளையத்துக்குள்ளே இந்த ரைட் சைடு ஒயரை கொடுத்து வாங்கிக்குவோம். வாங்கிட்டு இழுத்துக்கலாம் ஒயரை. நம்ம போட போட நம்ம டைட் பண்ணிக்கலாங்க. திரும்பி ஒயரை வந்து இந்த பக்கம் கொடுத்து இப்படி சுற்றுறதுக்கு பதிலாக இன்னொரு சுற்று இப்படி சுற்றிக்கிறோம். சுற்றிட்டு இப்போ இந்த லெஃப்ட் சைடு ஒயரை ஃபுல்லாக எல்லாத்தையுமே இழுத்துக்கலாம். இழுத்துட்டு இந்த ஒயரை ரோல் ஒயர் பார்த்திங்களா, அதை டைட் பண்ணிக்கலாம். திரும்பி இந்த பாருங்கள், இப்படி வந்து திருப்பிக்கணும். இந்த இப்படி வந்து உள் பக்கமாக வந்துடும். இதை வந்து என்ன பண்ணணும், இப்படி திருப்பிக்கணும். திருப்பும்போது தான் நமக்கு இந்த ஒரு சென்டரில் வந்து ஷார்ப்பாக வரும். நம்ம இப்படி பிறண்டே இருக்கும், அப்படியே பிறண்டு போடக்கூடாது. இப்படி மேல் பக்கமாக அந்த மோல்டான பக்கத்தை மேலே வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போது ஒரு சுருக்கு போட்டு அந்த ஒயரை அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த ரைட் சைடு ஒயரை இழுத்து வாங்கிட்டு இந்த ஒயரை டைட் பண்ணிக்கணும். அதே போல் இப்படியே இந்த ஒயரை இப்படியே திருப்பினா இந்த மோல்டான பக்கம் வந்துடுது பார்த்திங்களா. இப்போ ஒரு இப்படி சுருட்டிக்கிறோம். சுருட்டினதை அப்படியே இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பி இப்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பிடிச்சி இழுத்துட்டு இந்த ஒயரை டைட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பூவை நம்ம போட போட என்னென்னா நெருக்கிக்கிட்டோம்னா இப்போ வருது பாருங்கள், இந்த ஷார்ப்பான அரும்பு அரும்பாக வரும். இப்போ தெரியும் பாருங்கள். இப்போ அதே தான் திரும்பி இப்படி உள்ளே விட்டு அப்படியே இப்படி திருப்பிக்கிறீங்க. திருப்பிட்டு இந்த ஒயரை விட்டு வாங்கிக்க வேண்டியது. இப்போ அப்படியே திருப்பி இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இப்போ இப்படி திருப்பி இன்னொரு இந்த ஒயரை மட்டும், கீழ் ஒயர் மட்டும் இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ஒயர் கொடுத்து வாங்கிக்கலாம். இது மாதிரியே ஃபுல்லாக கொஞ்சம் தூரம் போட்டுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த பக்கம் உள்ளே வந்து ஒரு மாதிரி அழகாக வருது பாருங்கள், பள்ளமாக ரெண்டு சைடு இப்படி வரும். இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் ஒரு ஷார்ப்பாக வரும். இதை வந்து நம்ம அப்பப்போ போடும்போது என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக வரும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பின்னிகிட்டே வர வேண்டியதான்.
இப்போ வந்து இந்த சைடு இது வரைக்கும் பின்னிருப்போம். இப்போ இதில் வந்து இதோட இப்படி சுற்றி இந்த பூவுக்கும் இது வரைக்கும் நம்ம பின்னணும். இந்த பூ வரைக்கும் பின்னிட்டு பார்ப்போம். நம்ம வந்து அப்பப்போ பின்னிட்டு கரெக்டாக இந்த பூவை வச்சு நம்ம அளந்துக்கணும், சரியாக இருக்கான்னு அளந்துக்கிட்டு இது வரைக்கும் இப்படி மடித்து கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இப்படி போட்டு இப்படி போட்டோம்னா இன்னொரு 4 பூ நம்ம போடலாம். இப்படி கரெக்டாக இந்த இதை இப்படி பிடிச்சி ரெண்டுத்தையுமே சேர்த்து இப்படி போட்டோம்னா இன்னும் ஒரு 4 பூ போட்டோம்னா இதுக்கு சரியாயிடும். இந்த 4 பூ எப்படி போடணுன்னு மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். பாருங்க, இப்படி திருப்பிக்கிறோம். மோல்டான பக்கத்தை இப்படி திருப்பிட்டு இது ரெண்டாக ஏற்கனவே விலகி இருக்கு பாருங்கள், 4 4. அந்த ஒரு கொஞ்சம் பிட்டு கூட வச்சுருந்தாலும் அது வந்து கொஞ்சம் அந்த அந்த ஓரத்துலேயே முடிஞ்சிருச்சு. ஒரு காலடி கொஞ்சம் விட்டுருந்தால அது முடிஞ்சிருச்சு. இப்போது இப்படி திருப்புறோம். திருப்புனா ஒரு பூ மாதிரி வரும். இந்த பக்கம் உள் பக்கம் வரும், இது மேல் பக்கம் வரும். இதை என்ன பண்ணுறாங்க, திரும்பி இன்னொரு தடவை இப்படி சுற்றினோம்னா ரெண்டு சைடுமே மோல்டான பக்கம் வருது பாருங்கள். அப்போது இந்த ஒயரை விட்டு இப்படி இழுத்துட்டோன்னா ஒரு பக்கத்துக்கு வந்துடும். அதே ஒயரு இப்படி இருக்கு பாருங்கள் உள் பக்கமாக, அதை வந்து இப்படி மோல்டான பக்கத்துக்கு மாற்றிக்கணும். இப்படி மாற்றினா தான் இந்த ஷார்ப்னஸ் வரும் இந்த ஓரத்தில் சென்டர் பக்கம். இப்போது திரும்பி இப்படி செஞ்சு அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். சுற்றிட்டு இந்த லூப்புக்குள்ளே இந்த ஒயரை விட்டு வாங்கிக்கலாம். அதே போல் இப்படி திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு இப்படி போட்டு அதையே திரும்பி ஒரு சுற்று சுற்றிக்கிறோம். இது இந்த லூப்புக்குள்ளே லெஃப்ட் சைடு ஒயரை கொடுத்து வாங்கிக்கணும். இன்னும் 2 போட்டால் சரியாக இருக்கும். இப்படி சுற்றி இப்படி போட்டு இந்த லூப்புக்குள்ளே இந்த ஒயரை விட்டு வாங்கிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட சரியாக இருக்குது. நம்ம இழுத்து பிடிச்சோம்னா சரியாக இருக்கும். போதும். இப்போது திரும்ப இதே நீட்டுக்கு வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இப்போ இந்த ஒரு முடிச்சு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, திரும்பி ஒரு தடவை அதுலேயே ஒரு இப்படி கீழால் கொடுத்து இப்படி ஒரு 2 முடிச்சாக போட்டோம்னா அவுந்து விழாது.
இப்போது இதுக்கு நேராக இங்கே வந்து 3 வயலட் முடித்து 4வது வயலட்டில் போட்டிருக்கோமா, அதே போல் இந்த சைட்லேயும் 1 2 3 4வது வயலட்டுக்கு இந்த இது வந்துடும். அதே போல் இந்த சைடும் 1 2 3 4 1 2 3 4 இதுக்குள்ளே இந்த 2 கேப் இருக்கு பாருங்கள். இந்த இந்த சிவன் கண்ணுக்கும் இந்த சிவன் கண் படுக்கையில் இருக்குல்ல, அதில் கொடுத்து வாங்கிக்கணும் நம்ம. இதில் ஒரு ஒயரை சொருகிக்குவோம். சொருகிட்டு இந்த சைடு ஒயரையும் சேர்த்து 5ஆக சொருகிக்கிறோம். அதில் அந்த ரோல் ஒயர் கட் பண்ணோம்ல, அது போல் இந்த வயலட் கலர் விட்டுட்டு இந்த எல்லோ கலர் பாருங்கள், இது வந்து சென்டரில் போயிடும், அந்த ஒயருக்கு நடுவில் போயிடும். இந்த மஞ்சள் கலர் ஒயர் பாருங்கள், இந்த ஒயர் அதுக்குள்ளே கரெக்டாக ரெண்டு பக்கமும் சேமாக பார்த்துக்கிட்டா தான் ஏற்றம் தாழ்த்தம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போது ஈவனாக இருக்கு பாருங்கள். இந்த வரிக்குள்ளே தான் நம்ம இந்த இது சொருகியிருக்கோம். இந்த சைடு ஒரு 3 வயலட் கலர் இருக்குது, அதே போல் இந்த சைடு ஒரு 3 வயலட் கலர் விட்டு 4வது வயலட் கலரு சொருகியிருக்கோம். இப்போது நம்ம நார்மலாக ஒயருக்கு சொருகிற மாதிரி எல்லாத்தையும் இந்த 5 ஒயரையும் சொருகிக்கிறோம், இந்த 4 ஒயரையும் சொருகிக்கலாம். இது மட்டும் இந்த ஜிக்ஸாக் மாதிரி மாறி மாறி இருக்கிறதுனால கொஞ்சம் சொருகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஈவனாக இருந்தால் சீக்கிரமாக சொருகிடலாம். இது மட்டும் கொஞ்சம் பார்த்து சொருகணும். நல்லா சொருகிட்டு இப்படி இழுத்து விட்டுக்கணும்.
இதே போல் ஒரு 5-5 பூவுக்கு இந்த சைடு ஒயரை இந்த பக்கமாகவும் இந்த சைடு ஒயரை இந்த பக்கமாகவும் ஃபுல்லாக செலுத்தி சொருகிட்டு பார்க்கலாங்க. இப்போது உள்ளே ஃபுல்லாக எல்லாமே சொருகிட்டு மீதி ஒயரில் கட் பண்ணியாச்சுங்க. ஒரு 5 பூவுக்கு சொருகுனா போதும். இப்போது கூட கரெக்டாக இருக்குது. நம்ம இந்த இடத்துல வந்து இது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் பாருங்கள், வெளியில் வராமல் இருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படியே விலகி வந்துடுது இல்லைங்களா? அதனால் இந்த ஒயரை சேர்த்து இப்படி வச்சு இதை வந்து ஃபுல்லாக அப்படியே டைட் பண்ணி கட்ட போகிறோம். அதுக்கு ரோல் ஒயர் எடுத்துக்குவோம். நமக்கு கொஞ்சம் இந்த இடமும் இந்த இடமும் வச்சா 2-4 பிட்டு ஒயர் இருந்தால் போதும். ஆனால் இது கொஞ்சம் லெங்க்த்தியாக கட் பண்ணிக்குவோம். ஏன்னா இது ஃபுல்லாக சுற்றணும். இன்னும் கொஞ்சம் லெங்க்த்தியாக கட் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்க, ஒரு 2 அடி இருக்கும். 2 ஒயர் போதும். இந்த சைடு இந்த சைடு சொருகிறதுக்கு. இப்போது அப்படியே நேராக வச்சுக்கோங்க. நம்ம எங்கே இதில் வச்சுக்கிறோம். இந்த 2 சைடு இருக்குது பார்த்திங்களா, இந்த ஒயரும் இந்த ஒயரும் இருக்குல்ல, அதில் இப்படி விட்டு இந்த சைடு உள்ள உள் பக்கமாக இழுத்து வெளி பக்கமாக இழுத்துக்கிறோம். திரும்ப இன்னொரு சுற்று போட்டுக்கலாம். இப்போது இந்த பக்கம் இதை இழுத்துட்டு இந்த ஒயர் பாருங்கள், அதுக்கு கீழ் ஒயர், இந்த ஒயரில் வெளில இழுத்துட்டு அதே இந்த சைடு ஒயருக்கு உள் பக்கமாக அப்படியே சுற்றி கொண்டு வரோம். ஒயரை இந்த கைப்பிடியை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக அப்படியே சுற்றி இதில் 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 அப்படியே வரிசையாக சுற்றிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த பக்கமும் ரெண்டு பக்கம் ரெண்டு தடவை சுற்றிருக்கோம், இந்த பக்கமும் 2 டைம் சுற்றிருக்கோம். மீதி எல்லாமே ஒவ்வொரு தடவை தான் சுற்றிருக்கோம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொடுத்து கொடுத்து உள்ளேயும் வெளி பக்கமும் கொடுத்து வாங்கியிருக்கு. இப்போ உள்ளே வந்து இங்கே மேலே ஒரு எட்ஜ் இருக்கும், கீழே ஒரு எட்ஜ் இருக்கும். இதையும் வந்து நல்லா இழுத்து சொருகிடலாம். இப்போது ரெண்டு சைடுமே சொருகிட்டோம் பாருங்கள். இப்போ இப்படி விலகி வராது, டைட்டாக நிற்கும். கூட சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். டிசைன் இப்போ நல்லா தெரியுது பாருங்கள், சூப்பராக பாருங்கள். இதுலேயும் உள்பக்கம் பாருங்கள், உள்பக்கம் ஒரு டிசைனாக இருக்கும், வெளிப்பக்கம் ஒரு அரும்பரும்பாக இருக்கும் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து 4 பார்ட்டாக போட்டிருக்கோம். இதில் ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும், இந்த மேல் பகுதி பின்னுறது. அது நம்ம சிவன் கண் போட தெரிஞ்சதுன்னா இந்த மேல் பகுதி ஈஸியாக புரிஞ்சிருக்கும். மீதி அடியும் இந்த மூளை திருப்புறது ரொம்ப சிரமம். இதில் மட்டும் நார்மலாக கூடையை விட இதில் வந்து கொஞ்சம் மூளை திருப்புறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒயர் ஜாயின் பண்ணி மூளை திருப்புறதுனால அது மட்டும் கொஞ்சம், அதனால தான் தனித்தனியாக வீடியோவாக போட்டாச்சு. அதே போல் இந்த கைப்பிடியும் எல்லாருக்கும் சட்டுன்னு வராது, அதனால் இந்த கைப்பிடி தனியாக வீடியோவாக போட்டிருக்கோங்க. நீங்கள் இது நம்மளுடைய SM craft and கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த அடியை போட்டு அதில் உள்ள இந்த அட்டை சொருகிருக்கோம் பார்த்தீங்களா, அது எப்படி சொருகிருக்கோன்றதை ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க. இதில் உள்ள ரிவிட் வச்சு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ இதோடைய கண்டினியூட்டி விட்டு போகாமல் அடியிலேருந்து மூளை திருப்புறதுலேருந்து இந்த பாடி பின்னுறதுலேருந்து கைப்பிடி போடுற வரைக்கும் 4 வீடியோவும் உங்களுக்கு அட் ஏ டைமில் வந்துருங்க. வந்துச்சுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து 4ஆக பிரித்து போட்டிருக்கோங்க. நீங்களும் போட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கூடை போட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது பார்க்கும்போதே 3D டைமென்ஷனில் அப்படி ஒரு மாதிரி கண்ணு வந்து ஒரு கிளாரிங்காக இருக்கும். இந்த கூடை வந்து தெளிவாக இருக்காது. ஆனால் எட்டக்கேருந்து பார்க்கும்போது இருக்கும். கிட்டக்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று மாறி மாறி அப்படி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு 3D ஷேப்பில் இருக்கும் இந்த கூடை. ஸோ நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்து இந்த மாதிரி ஒரு கூடை வேறு கலர்லேயே நம்ம போட்டுக்கலாங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.